ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. முருகனின் கருவறைக்கு கீழே அமைக்கப்பட்ட ஜீவசமாதி.
ஐதீகமே அது மாதிரி தான் இருந்திருக்காங்க. அதனால் திறக்கறதில்ல,
ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே திறக்கப்படும் ரகசிய அறை. தினசரி வழிபாட்டுக்கு அனுமதிக்காத மர்மம் என்ன?
உத்தரவு கிடைக்கல. நான் மறுபடியும் கூட இடையில திறக்கலான்னு பார்த்தேனே, இன்னும் ஒரு நாள் திறப்போம் வருஷத்தில் ரெண்டு நாளான்னு கிடைக்கல உத்தரவு.
நாம் இன்று பார்க்க இருக்கும் ஜீவசமாதி ரகசிய அறைக்குள் மூடப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு ஒருமுறைதான் அது திறக்கப்படும். தினமும் திறக்கப்பட அனுமதி கிடைக்கவில்லை என ஜீவசமாதியை நிர்வகித்து வரும் நிர்வாகிகள் கூறுகின்றனர். ஏன் இப்படியான விதிமுறை இங்கே மட்டும் இருக்க வேண்டும்? ரகசியங்களை அறிய முயன்றோம். நீண்டகாலமாக கோவில்கள் என்பவை அனைத்து மக்களும் செல்லக்கூடிய இடமாக இருந்ததில்லை. யார் கோவிலுக்குள் செல்ல வேண்டும், யார் வாசல் வரை வர வேண்டும், யார் கோபுரத்தை பார்த்துவிட்டுச் சென்றுவிட வேண்டும், யார் கோவிலிருக்கும் தெருவுக்குள் நுழையக்கூடாது என்றெல்லாம் சிலர் வகுத்து வைத்திருந்தார்கள். இதனால் மக்களுக்கு அன்பு எனும் ஆன்மீக வாழ்க்கை இருப்பதே மறுக்கப்பட்டது. இப்படி ஒரு சூழலில்தான் சித்தர்களும் மகான்களும் அருளாளர்களும் அவதரித்தார்கள். மகான்களை எந்த நேரமும் சென்று வணங்கலாம், யார் வேண்டுமானாலும் வணங்கலாம், கருவறைக்குள்ளும் செல்லலாம் என்ற நிலை உருவானது. இப்போதும் பெரும்பாலான ஜீவசமாதிகளில் மக்கள் தாராளமாக சென்று வரலாம். அனைவரும் கருவறைக்குள் செல்ல வேண்டும் என்ற அமைப்பில்தான் இந்த ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. ஆனால் இங்கே மட்டும் ஏன் வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் அனுமதிக்கப்படுகிறது? மயிலாடுதுறை நகரம் என்பது எங்கு திரும்பினாலும் கோவில்களால் சூழப்பட்டதாகும்.
இவற்றில் பல கோவில்கள் சிவ ஆலயங்களாக இருக்கின்றன. அதேபோல இந்த ஆலயங்களில் பல திருவாவடுதுறை ஆதீனத்துக்குச் சொந்தமாக இருக்கின்றன. அதேபோன்று பலரும் அறியாத சிறப்பு வாய்ந்த ஆலயங்களும் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் இந்த முருகன் ஆலயம். நகருக்குள் இருந்தாலும் மலையேறிச் செல்வது போல படிகளை அமைத்து முருகனுக்கு ஆலயத்தை கட்டியிருக்கிறார்கள். இப்படி உயரே ஏறிச் சென்று வணங்கும் வகையில் இந்த ஆலயத்தை அமைத்திட காரணமும் இருக்கிறது. ஆம், முருகனின் கருவறை மற்றும் கோபுரத்தின் நேர்கீழே ஒரு ஜீவசமாதி இருக்கிறது. இங்கே ஜீவசமாதி ஆகியிருக்கும் அருளாளரின் பெயர் யோக அபிராமி அம்மாள் என்பதாகும். அம்மாவின் வாரிசுகள்தான் இதனை பராமரித்து வருகிறார்கள். நாங்கள் சென்ற சமயம் மடத்திலிருந்த ஒரு பாட்டியை சந்தித்தோம். முத்துசாமி என்பவரின் மகளாக அபிராமி அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அம்மாவின் தந்தையார் அந்த காலத்தில் பெரும் செல்வந்தராக இருந்திருக்கிறார். அபிராமி அம்மாவுக்கு திருமண வயது வந்ததும் கணபதி என்ற வழக்கறிஞரை திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் திடீரென நோய்வாய்ப்பட்டு அவரது கணவர் கணபதி இறந்துவிட அபிராமி அம்மாள் ஆன்மீக வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்.
திருமணம் ஆகியிருக்கு, ஆனால் கணவனோட இல்லை. அவங்க அக்கா பையன் ஒரு பையன் இருந்திருக்காங்க, கணபதியா பிள்ளைன்னு. அவங்க வளர்க்கணுங்கிறதுக்காக தான் அக்கா வீட்டுக்காரரே கட்டிக்கிட்டது அவங்க. ஆனால் ஒரு வருஷம்தான் வாழ்ந்திருக்காங்க. அதோட அவங்களுக்கு வந்து புருஷன் வீடு வந்து கும்பகோணம். அப்புறம் அவங்க தவறி போனதும் இங்கே அப்பா வீட்டோட வந்துட்டாங்க. அவங்க இந்த ஊரில் நல்ல வசதியாக இருந்தவங்க. அந்த ஐயாரப்பன் கோயில் தெற்கு வீதி முனையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அது அந்த ஆட்சிக்காக அவங்க அப்பா கட்டி கொடுத்த பிள்ளையார் கோயில் அது. அதில் தான் அவங்க பத்து வருஷம் இருந்திருக்காங்க.
அபிராமி அம்மாவின் கதையைக் கேட்கும்போது சென்னை திருவான்மியூரில் இருக்கும் சக்கரை அம்மாவின் வாழ்க்கை சம்பவங்களோடு ஒத்துப்போவதை காணலாம். சக்கரை அம்மாவுக்கும் திருமணமாகி சில வருடங்களில் அவரது கணவர் இறந்து விடுவார். இதற்குப் பின்னர் சக்கரை அம்மாள் ஆன்மீகத்துக்குத் தன்னை அர்ப்பணித்திருப்பார். சக்கரை அம்மாள் துறவரம் பூண்ட காலத்தில் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி ஆகியிருக்கும் அடிமுடி siddhar சக்கரையம்மாவை பார்த்துச் சென்றார். அதேபோல அபிராமி அம்மாவின் வீட்டுக்கு வள்ளலார் பெருமான் வந்து சென்றிருக்கிறார்.
அதுக்கப்புறம் அந்த எய்த்தாப்புல பார்க்கு இருக்குது பாருங்கள், அந்த பார்க்கும் அந்த ஆட்சியோட அப்பா அப்பா வீட்டு இடம். அதில் தான் கட்டடம் கட்டி இருந்திருக்காங்க. அப்புறம் அதை வந்து முனிசிபாலிட்டிக்கு கேட்டபோது அதை கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து முனிசிபாலிட்டி அந்த ஆட்சிக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க அங்கே இருந்தபோது தான் ராமலிங்க சுவாமிகள் வந்து வாசலில் உட்காந்துருந்துருக்காரு திண்ணையில்.
உள்ளே வந்து திருப்புகழ் பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆச்சியோட சிஷ்யர்கள் வந்து சாம்பசிவம் சதாசிவம்னு ரெண்டு பேர் அவங்க பாடிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்துருக்காரு ராமலிங்க சுவாமி.
எப்போதும் இறை நாட்டத்துடன் இருந்த அபிராமி அம்மாவிடம் மக்கள் தங்களது குறைகளைக் கூறி திருநீறு வாங்கிச் செல்வார்களாம். கணவர் இறந்த பிறகு தந்தை வீட்டிலேயே இருந்த அபிராமி அம்மாள் பனிரண்டு ஆண்டுகள் கடுமையான தவத்தில் இருந்தார். அதன் பிறகு தந்தையார் கட்டிக் கொடுத்த பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கிறார். பின்னர் அபிராமி அம்மாள் விருப்பத்திற்கு இணங்க மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் மடம் ஒன்றை தந்தையார் முத்துசாமி கட்டிக் கொடுத்திருக்கிறார். அந்த மடத்தில்தான் நீண்டகாலம் அபிராமி அம்மையார் தங்கியிருந்தார். அபிராமி அம்மாள் சித்த மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்றவராக இருந்தார். பல தீராத வியாதிகளுக்கு அவரிடம் மருந்துகள் இருந்திருக்கின்றன.
நாட்டு வைத்தியம் நிறைய பார்த்துருக்காங்க. அந்த அதைப்படி தான் போய் தேவக்கோட்டை செட்டியாருக்கெல்லாம் அந்த ரெண்டு சிஷ்யர்கள் போய் அந்த மருந்தெல்லாம் கொடுத்து வைத்தியம் பண்ணி குணமாகி அவங்க கட்டி கொடுத்தது தான் அந்த கோயில். உங்களுக்கு அந்த கோயிலை வந்து செட்டியார்களும் சேர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்து தம்பி ஒருத்தர் ஆறுமுகம்னு அவரும் சேர்ந்து தான் அந்த கோயிலை கட்டி அவங்க அவங்க இருக்கிற போதே கட்டிட்டாங்க அந்த ஆட்சி.
இங்கிருக்கும் முருகனை அபிராமி அம்மாள் தினமும் வணங்கி வந்தார். இக்கோவிலானது அம்மாவின் அருள் கிடைத்த காரைக்குடியைச் சேர்ந்த அன்பர்களால் கட்டிக் கொடுக்கப்பட்டது என பாட்டி கமலவேணி கூறுகிறார். அபிராமி அம்மாள் எப்போதும் மௌனமாக இருப்பாராம். பகலில் ஒருவேளை மட்டுமே உணவு உண்பாராம். அதுவும் கருடனை பார்த்த பிறகே உணவு எடுத்துக் கொள்வாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு புயல் காரணமாக நான்கு நாட்களாக கருடனை பாராமல் பட்டினியாகவே இருந்திருக்கிறார்.
நானே சின்ன வய எட்டு வயசில் பார்த்துருக்கேன் இந்த ஆட்சியை. நான் இந்த வீட்டு மருமகன்னாலும் அந்த ஆட்சியை எட்டு வயசில் எனக்கு சொந்தம்தான் இவங்க ஏற்கனவே. இங்கே வந்தபோது பார்த்துருக்கேன். என்னை எட்டு அம் ரொம்ப பேச மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. இந்த பலவன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பலவையில் தான் உட்காந்துருப்பாங்க. ஒரு படியில் விபூதி இருக்கும், அரைப்பிடி சுண்டு மாதிரி இருக்கும், அதில் வச்சுருப்பாங்க. கயிற்றை கட்டி வச்சுருப்பாங்க, யாரும் வந்து தன்னை தொட்டுடக்கூடாதுன்னு. அதை எட்டே கயிற்று கந்தாண்டு நின்னா தொண்ணூறு அள்ளி கொடுப்பாங்க. பழமும் இதெல்லாம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதில் கல்கண்டு பழம் ஏதோ ஒன்று எடுத்து கையில் ரொம்ப பேச மாட்டாங்க.
தன்னை பார்க்க யார் வந்தாலும் அப்பனே என்றுதான் அழைப்பாராம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாறாதாம். அபிராமி அம்மாள் பாம்புக்கடி, தேள்கடி போன்ற விஷக்கடிகளுக்கு மருத்துவம் பார்ப்பார். ஒருமுறை அபிராமி அம்மாவையே பாம்பு தீண்டிவிட்டதாம். இதனால் உற்றார் உறவினர் என அனைவரும் பதறிப்போனார்கள். ஆனால் அம்மாவுக்கு எதுவுமே ஆகவில்லை. இந்த சம்பவத்துக்குப் பிறகே அபிராமி அம்மாவை ஒரு மகானாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
பாம்பு ஒரு தடவை அவங்களை கடிச்சிருந்துருக்கு.
பாம்பு கடித்து ரத்தம் ஓடி கிடந்திருக்கு. இவங்க எல்லாரும் வந்து பார்க்குற போது அந்த ஆச்சிக்கு ஒன்றும் ஆகலை. கொல்லை பக்கம் போய் பார்த்தா அந்த பாம்பு செத்து கிடந்திருக்கு. நல்ல பாம்பு. கருட மந்திரம் ஒன்று தெரியும் அந்த ஆச்சிக்கு. அதை சொ அவங்க அதை சொல்லி சுவாசிச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் இப்போவும் இங்கே எவ்வளோ பாம்பு இருக்குது. ஒன்றும் அந்த பாம்பு எங்களை ஒன்றும் பண்ணாது, பயமும் கிடையாது. அந்த ஒரு சக்தி இன்னும் இருக்குது.
அபிராமி அம்மாள் யோகக் கலையிலும் வல்லவராக இருந்தார். அதனால் அவரை யோக அபிராமி என்றும் மக்கள் அழைத்தார்கள். அபிராமி அம்மாவுக்கு தனது கடைசி காலம் எப்போது என தெரிந்திருந்தது. அதனால்தான் இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முருகன் கோவிலின் கர்ப்ப கிரகத்துக்கு அடியில் சமாதி அமைப்பை ஏற்படுத்த ஆங்கிலேய அதிகாரிகளிடம் ஒப்புதல் வாங்கியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அஸ்தம் நட்சத்திரத்தில் தனது ஜீவனை இறைவனுடன் ஒடுக்கிக் கொண்டார்.
அன்னைக்கு நடந்தது இதுதான். முத நாள் தீபாவளி. எல்லாரும் பேரன் பேத்தி பேரன் பொண்டாட்டி எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆச்சிக்கு ஏதாவது ஆகிட போகுது, நம்ம இங்கேயே இருப்போம்னு. அதெல்லாம் எனக்கு இன்றைக்கி ஒன்றும் ஆகாது, நாளைக்கு தான் எனக்கு என்னை ஆண்டவன் என்னை அழைக்கிறான், நீங்கள் வீட்டில் போய் எல்லோரும் தீபாவளி கொண்டாடிட்டு வாங்கன்னு சொன்னதை இவங்க எல்லாம் வீட்டில் போய் தீபாவளியெல்லாம் கொண்டாடிட்டு வந்தபோது ஐயாரப்பன் கோயில் பஞ்சமூர்த்தியும் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் ஐயா அப்பன் வந்துக்கிட்டு இருக்கான், என்னை அழைக்கிறான்னு ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு மணி இருக்குமா. ஊருக்குள்ளே வைக்க விட மாட்டாங்கல்ல, அந்த ஆர்டரும் வாங்கி வச்சு எண்பத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அவங்க முக்தி அடைஞ்சது. இந்த இந்த அஸ்த நட்சத்திரம் தான் அமாவாசை திதி, நட்சத்திரம் வந்து அஸ்தம். ஆமாம், அவங்க பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ந நாற்பத்தி எட்டு.
அபிராமி அம்மாள் ஜீவசமாதி ஆன பிறகும் அருளாட்சி செய்து வருகிறார். தன்னை நினைத்து யார் என்ன வேண்டினாலும் அதனை நிறைவேற்றி வைக்கிறார்.
அதான் அவங்கள நினச்சி எது செய் நினச்சிங்கன்னாலும் அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்து அவங்க நினைக்கிறது நடக்கிறாப்புல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு அம்மா, அது ப்ரொஃபஸர் போல் இருக்குது, அந்த பொண்ணுக்கு வந்து சீட்டு வேணும்னு கேட்டு எதுக்கோ இங்கே வந்தது, இங்கே வந்து கும்பிட்டு இருந்திருக்கு. கும்பிட்டதும் ஒரு பூ கீழே விழுந்து அதை வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த அந்த இது கிடச்சிட்டு அதை நினச்சபடி மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த உத்ராட்சம் ஒன்று செஞ்சாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அந்த அம்மா. நான் எதுவும் வேண்டலை, ஆனால் அவங்க நினச்சது நடந்துட்டுன்னு ஒரு பெரிய பெரிய உத்ராட்சம் வெள்ளியில் கட்டினது. அது மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த பத்மா காப்பின்னு ஒன்று இருக்குது பாருங்கள் திருச்சியில், அதோட ஓனர் வந்து இந்த சுற்று வட்டாரத்துக்கெல்லாம் வந்திருக்காரு. ஆனால் ம மயிலாடுதுறைக்குள்ளே வரல. அவருக்கு அதே கனவுல வந்து நீ எங்கள் அண்ணனுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் எனக்கு வந்து என் பேர் வந்து மயில் முருகன், எனக்கும் நீ வந்து அங்கே செய்யணும்னு கனவுல சொன்னதும் இவர் வந்து எங்கே பார்த்தாலும் கேட்டிருக்காரு, ஆச்சி கோயில்னு கேட்டிருக்காரு. ஒருத்தருக்கும் சொல்ல தெரியல.
அதுக்கப்புறம் அபிராமி இன்னும் சொல்லி கேட்டு அப்புறம் வந்து அந்த ஐயா மூணு வருஷம் இங்கே வந்து தீபாவளியை நம்ம இதில் தான் கொண்டாடினார்.
அபிராமி அம்மாவின் குரு பூஜையானது ஆண்டுதோறும் தீபாவளியை ஒட்டி வரும் அஸ்தம் நட்சத்திரத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அன்றைய நாளில் மட்டுமே அம்மாவின் ஜீவசமாதி அன்பர்களின் பார்வைக்காக திறக்கப்படுகிறது. நாங்கள் அந்த ஜீவசமாதியை பார்த்தது எங்களின் அதிர்ஷ்டம் என்றே கூற வேண்டும். மயிலாடுதுறை பகுதிக்கு நாங்கள் சென்றபோது அபிராமி அம்மாவின் ஜீவசமாதி தரிசனத்துக்காகச் சென்றோம். ஆனால் முதல் நாள் பார்க்க இயலாது, நாளை வாருங்கள் என்று கமலவேணி பாட்டி கூறிவிட்டார். இதனையடுத்து மறுநாள் சென்றபோது அன்றைய நாள் அம்மாவுக்கு குருபூஜை என்பதும் சமாதி அன்றைய நாள் மட்டுமே திறக்கப்படும் என்பதும் தெரிந்தது.
சமாதியை தினமும் ஓபன் பண்ணி வைக்க மாட்டீங்களா?
இல்லை, கிடையாதுங்க ஐயா, கிடையாது.
ஏன்?
அதுக்கு இல்லை, அது ஐதீகமே அது மாதிரி தான் அது இருந்திருக்காங்க. அதனால் திறக்கிறது இல்லை.
யார் அப்படி சொன்னது உங்களுக்கு?
அவங்க அந்த ஆட்சி தான் சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தெரியல, எனக்கு அதை பற்றி அது தெரியாத தப்பாக சொல்லக்கூடாது.
எப்படி அதை பத்தி தெரியல.
உத்தரவு கிடைக்கல.
கிடைக்கல.
நான் மறுபடியும் கூட இடையில திறக்கலான்னு பார்த்தேனே, இன்னும் ஒரு நாள் திறப்போம் வருஷத்தில் ரெண்டு நாளான்னு, கிடைக்கல உத்தரவு.
ஆ. ஓ,
ம் அதனால் அந்த ஒரே நாள் தான்.
இப்போ என்னைக்கு திறப்பீங்க?
அஸ்த நட்சத்திரம் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி அன்னைக்கு முத நாளோ மறுநாளோ வரும்.
ஆ ஆ
அஸ்த நட்சத்திரத்தில் திறப்போம், எல்லாரும் பார்க்கலாம்.
ஆ அன்னைக்கு வந்தா எல்லாரும் பார்த்துக்கலாம்.
நாங்கள் மிகவும் குனிந்துதான் அம்மாவின் ஜீவசமாதிக்குச் சென்றோம். இரண்டு அறைகளைக் கடந்து மூன்றாவது அறையில்தான் அம்மாவின் ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவசமாதிக்கு நேர் மேலேதான் முருகனின் கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஓர் அமைப்பினை நாங்கள் வேறு எங்கும் காணவில்லை என்பதால் ஆச்சரியமாக உணர்ந்தோம். ஜீவசமாதிக்குள் ஒரு பழைய வண்டி ஒன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த வண்டியை அபிராமி அம்மாள் கடைசி காலத்தில் பயன்படுத்தி வந்திருக்கிறார்.
கீழே விழுந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி சப்பை நழுவி போயிட்டு இடுப்பில் அதனால் ஏந்திரிச்சு நடக்க மாட்டாங்க, நவுந்து தான் போவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த அங்கே இருக்கிற பெஞ்சு அவங்க படுத்திருந்த பெஞ்சு தான் அது. அதை உள்ளே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாமிக்கிட்ட, அது வந்து அவங்க படுத்திருந்தது
ஓ ஆ ஆ ஆ அந்த
குருபூஜை நாளை தவிர்த்து மற்ற நாட்களில் இதோ இந்த அறையில்தான் பூஜைகள் நடக்கின்றன. இங்கிருக்கும் முருகனின் படம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வரையப்பட்ட தஞ்சாவூர் பாணி ஓவியமாகும். இந்த ஓவியத்திற்கு அபிராமி அம்மாள் பூஜை செய்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் அருகில் இருக்கும் அபிராமி அம்மாளின் படம் கூட வரையப்பட்டதுதான். அபிராமி அம்மாளின் படத்தை அவரது தம்பி பேரன் வரைந்ததாகச் சொல்கிறார்கள்.
படம் இருக்குது பாருங்கள்.
ஆமா,
அவங்க கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்த காலத்தில் வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு அந்த முருகன் அந்த ஆட்சி படமே.
எது அந்த முருகன் படமா?
மறுபடியெல்லாம் ரொம்ப கூனி போயிருப்பாங்க, இவ்வளோண்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ
உட்காந்துருந்தாங்கன்னா இப்படி தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ நான் உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்து தான் கை வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், இதே மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க அந்த பலவையில்.
ஆ ஆ
ஆனால் ரொம்ப ரவையோண்டு தான் இருப்பாங்க நான் பார்த்த போதெல்லாம்.
ஆ
இது வந்து அவங்க ரொம்ப நல்லா இருந்த காலத்தில் வரைஞ்சிருக்காங்க அதை.
ஆ.
அதனால தான் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். ம் மறுபடியெல்லாம் அந்த தெளிவாக இல்லை அவங்க. நான் பார்த்த போதெல்லாம் அப்படியே கொ குறைஞ்சி போயிட்டாங்க. வயசு தொண்ணூற்றேழு வயசு கணக்காகுதல்ல உங்களுக்கு.
யோக அபிராமி அம்மாவின் ஜீவசமாதிக்கு வந்ததும் அம்மாவின் ஜீவசமாதியை தரிசனம் செய்ததும் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. நாம் அனைவரும் அம்மாவின் ஜீவசமாதிக்குச் சென்று அம்மாவை தரிசனம் செய்ய வேண்டும். அபிராமி அம்மாவின் ஜீவசமாதி மயிலாடுதுறையில் உள்ள கச்சேரி சாலையில் இருக்கிறது. சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு பேருந்து மற்றும் ரயில் வசதி இருக்கிறது.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.